பங்கு போட நினைக்கிறவன் எதை பங்கு போடுறாரு பொறுத்து வந்து பாருங்கள். அந்நியரின் தேசத்தை பங்கு போட நினைக்கிறவன் அவனது எண்ணம் நிறைவேறாது. டொனால்ட் ட்ரம்பின் எண்ணம் நிறைவேறாது. அதாவது டொனால்ட் ட்ரம்ப் என்ன நினைக்கிறாருன்னு உலகத்தில் யாருக்கு கொஞ்சம் தெரியும், யாரும் முழுமையா தெரியாது. தமிழக மக்களுக்கும் தெரியாது, இந்திய மக்களுக்கும் தெரியாது, அமெரிக்க மக்களுக்கும் தெரியாது, பாலஸ்தீன மக்களுக்கும் தெரியாது, கடவுள் தெரியும். பங்கு போட நினைக்கிறவனா அந்த பாலஸ்தீன தேச தேசத்தை காசா நகரத்தை பங்கு போட நினைக்கிறாரு. ஏதோ திட்டம் போடுறாருன்னு சொல்லியிருக்காருல்ல, அதை ஒரு நாள் இப்ப சுற்றுலாத்தலமா மாத்துவேன்னு ஏதோ சொல்லியிருக்கிறாரு. அதை கைப்பற்றி பெரிய திட்டம் போட்டு பெரிய நகரமாக்குவோம், வன்னிய தலமா மாத்தணுங்கிறது டொனால்ட் திட்டம். அது அது அந்நிய தேசம், அந்நிய தேச அந்நியர்களின் தேசத்தை பங்கு போட நினைக்கிறவன் பாலஸ்தீன தேசம் பாலஸ்தீன ஜனங்களுக்கு உரியது. அதை டொனால்ட் பங்கு போட நினைக்கிறார். சொல்றாரு, பங்கு போட நினைக்கிறவன் அந்நியரின் தேசத்தை பங்கு போட நினைக்கிறவன் அவனது எண்ணம் நிறைவேறாது. டொனால்ட் ட்ரம்ப் நினைக்கிற எண்ணம் நிறைவேறாது.